வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். மணப்பாறை வாகன போக்குவரத்து அலுவலகத்தில் பொதுமக்கள் உள்ளிருப்பு போராட்டம் நடத்தினர். இனி விரிவான செய்திகள். திருச்சி மாவட்டத்தில் மட்டுமே வட்டார போக்குவரத்து அலுவலகம் செயல்பட்டு வந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி ஏழு முதல் மணப்பாறையில் போக்குவரத்து வட்டார பகுதி அலுவலகம் செயல்பாட்டுக்கு வந்தது. நாள் ஒன்றுக்கு ஐநூறுக்கும் மேலான பொதுமக்கள் தங்களின் வாகன உரிமை, புதிய வாகனம் வாங்குதல் போன்றவைகளுக்காகவும், புதிய வாகனம் பதிவு, வாகன உரிமம் பெறுதல் மற்றும் புதுப்பித்தல் போன்றவைகளுக்கு இந்த அலுவலகத்தில் தினந்தோறும் பொதுமக்கள் வந்து செல்லும் நிலையில் உள்ளது. இவ்வலுவலகம் மாதம் ஒன்றுக்கு சுமார் இரண்டு கோடி மதிப்பிலான வருவாயை ஈட்டி வரும் நிலையில் கடந்த ஓராண்டுக்கு மேலாக நிரந்தர மோட்டார் வாகன ஆய்வாளர் நியமிக்கப்படாமல் பொதுமக்கள் அவதியுற்று வருகின்றனர். ஆரம்ப காலங்களில் நாள் ஒன்றுக்கு இரண்டு ஆய்வாளர்கள் பணி செய்து வந்த இவ்வலுவலகத்தில் தற்போது வாரத்திற்கு இரண்டு நாட்கள் மட்டுமே ஆய்வாளர் வரும் நிலையில் உள்ளது. இதனால் வாகன ஓட்டிகளுக்கு உரிமம் பெறுவதிலும் உரிமங்களை காவல் தணிக்கையின் போது காண்பிப்பதிலும் சிரமம் ஏற்படுவதாக பொதுமக்கள் தரப்பில் புகார் எழுந்துள்ளது. சமரச பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு விரைவில் நிரந்தர தீர்வு காண்பதாக உறுதியளித்ததன் பேரில் பொதுமக்கள் கலைந்து சென்றனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக மணப்பாறை செய்தியாளர் ஜெரால்டு.